செய்திகள் வாசிப்பது நிரஞ்சனி. சேரன்மகாதேவி பேரூராட்சி தலைவி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம். சப் கலெக்டரிடம் திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் மனு. சேரன்மகாதேவி பேரூராட்சி தலைவி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கோரி திமுக மற்றும் அதிமுகவை சேர்ந்த 14 கவுன்சிலர்கள் சப் கலெக்டரிடம் மனு அளித்தனர். நெல்லை மாவட்டம் சேரன்மகாதேவி தேர்வு நிலை பேரூராட்சியில் மொத்தம் 18 வார்டுகள் உள்ளன. இதில் திமுக கூட்டணி 11, அதிமுக 6, சுயேட்சை 1 என மொத்தம் 18 கவுன்சிலர்கள் உள்ளனர். இதில் திமுகவை சேர்ந்த தேவி தலைவராக செயல்பட்டு வருகிறார். இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர கோரி நேற்று சேரன்மகாதேவி சப் கலெக்டர் அர்பித் ஜெயினிடம் திமுகவை சேர்ந்த 8 கவுன்சிலர்கள், அதிமுகவை சேர்ந்த 6 கவுன்சிலர்கள் என 14 பேர் மனு அளித்தனர். அதில் பேரூராட்சி தலைவி தேவிக்கு பதிலாக அவரது கணவர் ஐயப்பன் தலைவராக செயல்பட்டு வருவதாகவும், வார்டு கவுன்சிலர்கள் கொடுக்கும் வார்டு சம்பந்தமான கோரிக்கைகளை நிறைவேற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தன்னிச்சையாக செயல்படுவதாகவும், வார்டுகளில் எந்தவித அடிப்படை பணிகளும் நடைபெறாமல் இருப்பதால் வார்டு பக்கமே போக முடியவில்லை என கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். மேலும் வார்டு பணிகள் குறித்து தலைவியிடம் முறையிட்டால் அவரது கணவர் மிரட்டல் விடுப்பதாக தெரிவித்திருந்தனர். மேலும் ஜூலை 31ஆம் தேதி நடைபெறவிருந்த பேரூராட்சி மன்ற கூட்டத்தில் தாங்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்து பேரூராட்சி தலைவி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டுவர முடிவு செய்துள்ளதாக குறிப்பிட்டிருந்தனர். இச்சம்பவத்தால் சேரன்மகாதேவி பேரூராட்சியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
கொண்டு கொடுத்தோம். அதுக்கும் எந்த பதிலும் இல்லை. அப்புறம் அந்த மரங்கள்லாம்
தண்ணிக்கும் கொஞ்சம் நல்ல சுகாதாரமாக.
டெய்லி குடி தண்ணீர் வடக்க வந்து டெய்லி குடி தண்ணீர், தெற்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அதுலேயும்
ஒரு நாள் 3 நாளைக்கு ஒரு ட்ரிப் தான் வருது சார்.
சரிப்படுத்துறதுக்கு எவ்வளோ சொல்லுதான், அதுக்கு முயற்சியே எடுக்க மாட்டேங்கிறாங்க. பண்றோம் பண்றோம் பண்றோம்னு சொல்லி 3 வருஷம் கடந்து.
கவர்மெண்ட் வந்து எங்க கவர்மெண்ட் தான். ஆனால் நாங்களே வெறுப்படைஞ்சு தான் இதை கொடுக்குறோம்.
சரி சரி சார். சரி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.